முதல்ல வந்து இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஈரானும் இன்னைக்கு தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தாக்குதல் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இடையில வந்து அமெரிக்கா வந்து தன்னோட போர் விமானத்தெல்லாம் உள்ள இறக்குறாங்க.
கிறிஸ்தவ நாடுகள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட சிலுவை போர்கள்லாம் நடத்தியிருக்காங்க. அந்த சிலுவை போர்கள்லாம் வந்து அவங்க தோத்துட்டாங்க, எல்லாமே தோற்றுருக்காங்க. ஈசா என்ற கிறிஸ்தவரை கொண்டவரே யூதாஸ் தான், யூதர்கள் தான் கிறிஸ்தவரை கொண்டாங்க கிரி அப்படின்றது தான் பைபிள் சொல்லுது.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து அத்தனை கிறிஸ்தவ நாடுகளும் யூதர்களுக்கு துணையாக நிற்கிறாங்க. ஆஸ்திரியா நாட்டு இளவரசர் செர்பியாவில் சுற்றுப்பயணம் போது கொல்லப்பட்டாருன்றதுக்காக தான் முதல் உலகப் போர் அப்போ ஆரம்பித்து அது நடந்து அதனுடைய இறுதி முடிவு எங்கே வந்து முடிக்குதுன்னு சொன்னால், இந்த ஒட்டமான் பேரரசுன்றாங்க பார்த்தீங்களா, இந்த இஸ்லாமிய பேரரசுன்னு பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு பகுதியே அவங்க கட்டுப்பாட்டில் போயிடும். அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களே வந்து ஆதரித்து தான் அன்னைக்கு அந்த மக்கள் பண்ண மிகப்பெரிய வரலாற்று தவறு.
தப்பு. ம்.
ஈரான், ஈராக், சவுதி, துபாயின்னு ஐம்பது நாடுக்கு மேலே உருவாக்குறாங்க பாருங்கள். அது இரண்டாம் உலக போருக்கு மேலே எல்லா நாடும் உருவாக்கி சுதந்திரம் கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரே தலைமையின் கீழே இருந்து பிரிச்சுட்டு அடுத்த நிமிஷமே அவன் என்ன பண்ணுறான்னா, இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டு கொடியும் அங்கே நட்டுட்டான். குறைஞ்சது ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்தாங்க. அந்த குழந்தைகளை ஒரே இடத்துல அடக்கம் பண்ணுறாங்க. அந்த அடக்கத்தலத்தின் மேலே வந்து டான்ஸ் ஆடுறாங்க இஸ்ரேலிய படைகள், கமாண்டோக்கள்.
ம்.
இவ்வளோ பெரிய கொடூர தீவிரவாதின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஈராக்கு ச அதிபர் சதாம் ஹுசேனுக்கும் லிபியா அதிபர் கதாஃபிக்கும் நடந்த நிகழ்வுகளை அரபு நாடுகள் எல்லாம் பார்த்தோன்னா அவன் வந்து சரி, அமெரிக்கா பெரிய எண்ணெய், பிரிட்டன் சின்ன எண்ணெய், ஒரு முஸ்லீம் அடிக்கு முஸ்லீமுடைய காசு வாங்கி முஸ்லீமே அடிக்கும். சதாம் ஹுசேன் வந்து ஒரு இடதுசாரி சித்தாந்தவாதி, அவர் இஸ்லாமிஸ்ட்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இவங்க சொல்கிறாங்க முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதின்றாங்க.
ம்.
உண்மையிலே தீவிரவாதி பயங்கரவாதி யாருன்னா, அதாவது அமெரிக்கா, பிரிட்டன் கிறிஸ்தவர்களும் ஐரோப்பிய நாட்டு கிறிஸ்தவர்களும் யூதர்களும் தான்.
ம். இஸ்ரேல் அதிபர் என்ன சொல்றாருன்னா, ஈராக் அதிபர் ஏற்பட்ட நிலைமை தான் ஈரான் அதிபருக்கு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஏற்படலங்க. இது இதுக்கு வந்து நிச்சயம் வந்து உலக நாடுகள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பதில் சொல்லி ஆகும். இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்த கிறிஸ்தவ நாடுகள் நடத்துகிற ஒரு அநியாயம் தான் இது. இதை யாரும் பேச மாட்டாங்க.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா tada rahim அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
முதல்ல வந்து இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஈரானும் இன்னைக்கு தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தாக்குதல் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இடையில வந்து அமெரிக்கா வந்து தன்னோட போர் விமானத்தெல்லாம் உள்ள இறக்குறாங்க. கிட்டத்தட்ட F five, F fifteen, F sixteen இந்த மாதிரி எஃப் முப்பத்தி ஐந்து இந்த மாதிரி விமானம்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல் எங்கே போய் நடி நினைக்க நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த தாக்குதலை பற்றி இன்றைய சூழல் நம்ம பேசுகிறத விட இதுக்கு ஆரம்பத்துலேருந்து நம்ம கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
ம். ஓகே, கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம்.
ஏன் சொன்னீங்கன்னா,
சரி. ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக வரைபடத்தில் இஸ்லாமிய பேரரசுன்னு ஒன்று இருந்தது. அதை ஊதுமான் பேரரசுன்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க.
ம் ஆ
ஊதுமான் ஒட்டமான் பேரரசுன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. படிக்க இது வரலாறுலாம் வரும். அது என்னென்னா இஸ்லாமிய பேரரசு துருக்கி தலைமையிலான ஒட்டுமொத்த இதுவும் வந்து அவங்களுடைய கட்டுப்பாடில் இருந்தது. இதுதான் கிலாஃபத்துன்னு சொல்லுவாங்க, கிலாஃபத்தி ஆட்சி அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம்
இதை வந்து என்ன பண்ணுறான்னா, இப்படி இருக்கும்போது இது வந்து இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்காங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா கிறித்துவ நாடுகள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட சிலுவை போர்கள்லாம் நடத்தியிருக்காங்க.
ஓகே.
அந்த சிலுவை போர்கள்லாம் வந்து அவங்க தோற்றுட்டாங்க, எல்லாமே தோற்றுருக்காங்க. அதில் சிலுவை போர்கள்லாம் தோற்றாங்க. எப்படியாவது இந்த இஸ்லாமிய இந்த ஒற்றுமையை ஒழிக்கணும், இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை ஒழிக்கணும். இது ஒரே நாடு ஒரு தலைமைத்துவத்தோடு இருக்கக்கூடாது.
ம் ம்
அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக வரும். இது யாருன்னா ஐரோப்பியா மற்றும் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து இதை உழப்பணுன்றது தான் இவங்களுடைய திட்டம்.
ம்
இது பதினேழாம் நூற்றாண்டுலேருந்து இந்த வேலையில் இவங்க இறங்கிட்டாங்க.
சரி.
பிரிட்டன் எல்லாம் வந்து பதினேழாம் நூற்றாண்டுலேருந்து இறங்கிட்டாங்க.
ம்
இறங்கி பலவிதமான ஒற்றர்களை ஊடுருவ செய்து அந்த கிலாஃபத் என்கின்ற அந்த ஒட்டமான் பேரரசை ஒழிக்கணும். புரியுதுங்களா? அந்த கிலாஃபத்ன்றது இருக்கக்கூடாது, இவங்க கூட அந்த தலைமைத்துவம் இருக்கக்கூடாது.
ம் ம்
தலைமைத்துவம் இருந்ததுன்னா முழுக்க கட்டுப்படுறாங்க இவங்க, இந்த இஸ்லாமியர்கள் கட்டுப்படுறாங்க.
ம்
அப்போ இதை ஒழிக்கிறதுக்கு என்ன வேலைன்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வரலாற்றை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஒற்றர்கள் பிரிட்டன் அனுப்பிச்சிருக்கான். அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அவனுங்களே முஸ்லீம் ஆகி அவனுங்களே முஸ்லீம் ஆகி அதன் பிறகு என்ன பண்ணுறானுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷமத்தன்மத்தை, அதாவது எப்படின்னா மொழி ரீதியான விஷமத்தம், இன ரீதியான விஷமத்தம், ஆமாம், இந்த இந்த பகை அந்த இஸ்லாமியர்களுக்குள்ளவே அந்த இன ரீதியான மொழி ரீதியான இந்த மாதிரி ஒரு பகைமையை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்குறாங்க.
ம் ஓகே. முஸ்லீம்னாலே இப்படி தான்ற மாதிரி தவறாக சித்தரிக்கிறது. ம் ம்
புரியுதுங்களா? உருவாக்கி உருவாக்கி தான் நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், முதல் உலகப் போர் உங்களுக்கு தெரியும், படிச்சிருப்பீங்க.
ஆமாம்.
அது ஆரம்பித்த நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆஸ்திரியா நாட்டு, அதாவது ஆஸ்திரியான்னு சொன்னால் ஆஸ்திரேலியா இல்லை, ஆஸ்திரியான்னு ஒரு நாடு.
ம் ம்
ஆஸ்திரியா நாட்டு இளவரசர் செர்பியாவில் சுற்றுப்பயணம் போகிறாரு. சுற்றுப்பயணம் போகும்போது அங்கே வந்து புரட்சிப்படை அவரை சுட்டு கொன்னுறாங்க.
ம்
அவர் இளவரசர் தான் பேர், ஆனால் அவர் அவர் அப்போது வயசு எண்பத்தெட்டு இளவரசர், அவர் காதலியையும் சுட்டு கொன்னுறாங்க. அப்போ சுட்டு கொன்ன உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால், அதனால தான் முதல் உலகப் போரை ஆரம்பிக்குது.
ம்
அப்போ முதல் உலகப் போர் ஆரம்பிக்கும்போது என்னத்துக்கு ஆரம்பித்தாங்க? செர்பியா, அதாவது ஆஸ்திரியா நாட்டு இளவரசர் செர்பியாவில் சுற்றுப்பயணம் போது கொல்லப்பட்டாருன்றதுக்காக தான் முதல் உலகப் போர்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ ஆரம்பித்து அது நடந்து அதனுடைய இறுதி முடிவு எங்கே வந்து முடிக்குதுன்னு சொன்னால், இந்த ஒட்டமான் பேரரசுன்றாங்க பார்த்தீங்களா, இந்த இஸ்லாமிய பேரரசுன்னு பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு பகுதியே அவங்க கட்டுப்பாட்டில் போயிடுது.
ம் ஓகே.
யார்? பிரிட்டனுடைய காலனி ஆதிக்கத்துக்குள்ளே வந்தது.
ம்
அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களே வந்து ஆதரித்து தான் அன்னைக்கு அந்த மக்கள் பண்ண மிகப்பெரிய வரலாற்று தவறு.
தப்பு. ம்.
அவங்கக்கிட்ட என்ன விதமான விஷமத்தனம் சொன்னால், துருக்கி என்கின்ற இந்த இஸ்லாமிய கிலாஃபத்தின்னு சொல்லக்கூடிய இதிலேருந்து உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தரோம் நாங்கள், எப்படி இதுலேருந்து உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் மத்தியில் விஷமத்தனத்தை புகுத்தி அந்த பிரித்தாளும் சிகிச்சையை கையாண்டு அந்த ஒட்டோமான் பேரரசு இராணுவத்தால் என்னடா நம்ம மக்களை எதிர்த்து நம்ம எப்படி போராடணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ண பின் வாங்குறாங்க.
ம்.
அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பாலஸ்தீனத்தை வந்து முதல் உலகப் போர்லேயே ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. யாருடைய காலனி ஆதிக்கத்தில்?
ம்.
பிரிட்டனுடைய காலனி ஆதிக்கத்தில் வந்து.
ஓகே.
அப்போது பாலஸ்தீன மக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அடடா பிரிட்டன் இப்போ பிடிச்சிட்டான், இப்போ நமக்கு சுதந்திர நாடாக அறிவிக்க போகிறான், எப்படி சுதந்திரமாக அறிவிக்க போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போது இது காலம் அப்படியே போகுது. அப்போது அந்த இடைப்பட்ட காலத்தில் தான் முதல் உலகப் போருக்கு பிறகு என்ன பண்ணுறான்னா, கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்களை அங்கே இறக்குமதி செய்கிறான். யூதர்களை இறக்குமதி செஞ்சு அப்போது யூதர்கள் வந்து அங்கே வந்து நிலம் வாங்குறது, தொழில் ஆரம்பிக்கிறது, அவங்க வந்து அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு அளவுக்கு வந்து அந்த இடங்களில் வந்து ஆக்குபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது இந்த பாலஸ்தீன மக்களுக்கு தெரியல ஒன்றுமே.
ம். ம்.
என்னத்துக்கு இவங்க வந்து ஏ சரி எல்லாருமே வர்றாங்க, எல்லாருமே வாங்குறாங்க, இது வந்து நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சால் நல்லாயிருக்கும், நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தொழில் ரீதியாக நிறைய தொழில் ரீதியாக உருவாக்க உருவாக்க கம்பெனிகளை உருவாக்க உருவாக்க பாலஸ்தீன மக்கள் சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே.
அப்போ இந்நிலையில் தான் ரெண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
முதல் உலகப் போருக்கு பிறகு ரெண்டாம் உலகப் போர். அப்போ ரெண்டாம் உலகப் போர் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அது ஆரம்பித்த நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிட்லர், அதாவது ஐநா சபை ஆரம்பிக்கிறாங்க. முதல் உலக ரெண்டாம் உலக போரும்போது தான் ஐநா சபை ஆரம்பிக்கிறாங்க, ஐக்கிய நாட்டு சபைன்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அப்போது வந்து எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை அயோக்கியன்னு சொன்னால் நானும் அயோக்கியன்னு சொல்லணுமா, அல்லது எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்லவனை கெட்டவன் சொன்னால் நானும் கெட்டவன் சொல்லணுமா, இந்த விஷம விளையாட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லி தான் ஹிட்லர் எதிர்த்து நிற்கிறாப்புல.
ம்.
அப்போ ஹிட்லரை எதிர்த்து தான் இரண்டாம் உலகப் போரை துவங்குறாங்க. அப்போ இரண்டாம் உலகப் போருடைய வரலாறு உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா.
அப்போ இரண்டாம் உலகப் போர் வந்து ஹிட்லரால் ஆரம்பிக்கப்பட்டதுனாலும் முடிவு எங்கன்னா அந்த இஸ்தான்புல்லில் வந்து முடிஞ்சது. அந்த இஸ்தான்புல் என்கின்ற அந்த இஸ்லாமிய கிலாஃபத் இருந்து பார்த்தீங்களா, இதை வந்து ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டாங்க.
ம்.
அழிச்சிட்டு ஈரான், ஈராக், சவுதி, துபாயின்னு ஐம்பது நாடுக்கு மேலே உருவாக்குறாங்க பாருங்கள். அது இரண்டாம் உலகப் போருக்கு மேலே தான் எல்லா நாடும் உருவாக்கி சுதந்திரம் கொடுக்குறாங்க.
ம்.
யார்? இந்த கோ ப ஐநா சபை கொடுக்குறாங்க.
ஜெர்மனி. ம். ம்.
அதுக்கு முன்னாடி ஒரே தலைமையின் கீழ் இருந்தது, வெவ்வேறு மாநிலங்களாக இருக்கும், ஆனால் ஒவ்வொரு ஒரே தலைமை இஸ்லாமிய இது தலைமையிலே இருந்தது.
ம். அதன் பிறகு தான் பிரிஞ்சு வருது.
அவன் பெரிய பிரிச்சுட்டு அடுத்த நிமிஷமே அவன் என்ன பண்ணுறான்னா, இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டு கொடியும் அங்கே நட்டுட்டான்.
ம்.
அப்போ தான் பாலஸ்தீன் மக்கள் கொந்தளிக்கிறாங்க.
ம்.
அடடா என்னடா இது, நமக்கு சுதந்திரம் கொடுக்கணும், எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுத்துட்டா நமக்கு சுதந்திரம் கொடுக்குன்ட்டு இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டானே அப்படின்ட்டு பா முக்கால்வாசி இடம் இஸ்ரேலுக்கும் கால்வாசி பாலஸ்தீனுக்கு கொடுத்து சுதந்திரம் கொடுத்தான்.
ம்.
அந்த பிரச்சனை அன்னிலேருந்து இன்ன வரையிலும் நீடிச்சிருக்கு, இதுவாகிட்டு.
ம். நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
அப்போ என்னத்துக்காக இவங்க வந்து அந்த இஸ்லாமிய தலைமைத்துவத்தை அழிக்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள், அந்த பெட்ரோல், டீசல், கச்சா எண்ணெய் இருக்குது. உலகத்தில் வந்து பல நாடுகளில் வந்து கச்சா எல்லாமே எரிபொருள்கள்லாம் எடுக்கிறாங்க. இருந்தாலும் நூற்றுக்கு ரெண்டு விழுக்காடு மூணு விழுக்காடுக்கு மேலே எங்கேயுமே கிடைக்கல எந்த நாட்டிலுமே. ஆனால் அந்த அரபு நாட்டில் மட்டுமே பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டு தொண்ணூறு எண்பது விழுக்காடுக்கு மேலே வந்து கச்சா எண்ணெய் எல்லாமே, கேஸ் உட்பட சொல்கிறேன், இது எல்லாமே அங்கே தான் கிடைக்கிது.
ம்.
அப்போது இந்த இதுவை வந்து பதினேழாம் நூற்றாண்டிலே அவன் வந்து அறிஞ்சிக்கிட்டான். ஒரு என்னென்னா இங்கே வந்து இவ்வளோ கனிம வளம் இருக்குது. அப்போது இந்த இஸ்லாமியத்துவத்தை, இந்த இஸ்லாமிய தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய இந்த நாட்டை இவங்களை பிரித்தா தான் நம்ம இங்கே ஆதிக்கம் செலுத்த முடியும் அப்படின்னு கிறித்துவ ஆங்கிலேயர்கள் நினச்சதனுடைய விளைவு தான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விஷமத்தனம், பிரித்தாளும் சூழ்ச்சி, இப்படி பண்ணி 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 தான் அங்கே இஸ்ரேல்.
ம். ம். சரி.
ஆக்சுவலாக வரலாற்று ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூதா, அதாவது கிறிஸ்துவரை கொன்னவரே, ஈசா என்ற கிறிஸ்துவரை கொன்னவரே யூதாஸ் தான்.
ம்.
யூதர்கள் தான் கிறிஸ்துவரை கொன்னாங்க கிரி அப்படின்றது தான் பைபிள் சொல்லுது இல்லைங்களா?
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து அத்தனை கிறிஸ்துவ நாடுகளும் யூதர்களுக்கு துணையாக நிற்கிறாங்க,
ம்.
அத்தனை நாடுகளும். இப்போ இந்நிலையில் தான் உங்களுக்கு தெரியும் சதாம் ஹுசேன் ஈராக்.
ஆமாம்.
அப்போ ஈராக் வந்து என்ன பண்ணுறான், அவன் வந்து அணு ஆயுதங்கள் தயாரிச்சுட்டான். அந்த அணு ஆயுதங்கள் வந்து அவன் பயன்படுத்தணும்னா உலகமே போ நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஈராக்கு எதிராக அமெரிக்கா போர் தொடுத்தது. அமெரிக்கா மட்டும் இல்லை, ஐக்கிய நாட்டு சபையும் சேர்ந்து பன்னாட்டு படைகள் எல்லா நாட்டு படைகளும் சேர்ந்து அவனை அழித்தாங்க.
ம்.
சரி, அங்கே வந்து அணு ஆயுதங்கள் இருந்துதான் இல்லை. அப்போ அணு ஆயுதம் இல்லைன்னும் போது உண்மையிலே இப்படி ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்லி இப்படி போர் தொடுத்து பல லட்சம் மக்களை கொன்ற அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட நாட்டுக்கினுடைய பிரதர், அதாவது ஜனாதிபதி, அதாவது அதிபர்களை தான் தூக்கில் ஏற்றணும் இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் அங்கே தூக்கில் ஏற்றுனாங்களா? இல்லை.
ம்.
யாரை தூக்கில் ஏற்றுனாங்க? சதாம் ஹுசேனை தான் தூக்கில் ஏற்றுனாங்க. எப்போ நீங்கள் வச்ச பொது மக்கள் மத்தியில் நீங்கள் வச்ச குற்றச்சாட்டுன்னா அணு ஆயுதங்கள்லாம் அங்கே தான் கொட்டி கிடக்குது. அது பயன்படுத்தணும்னா சதாம் ஹுசேன் ஒட்டுமொத்த உலகமே முடிஞ்சிடும் அப்படின்னு தானே நீங்கள் அந்த குற்றச்சாட்டு வச்சு தானே அவனை எதிராக போர் தொடுத்தீங்க.
ம்.
ஆனால் அங்கே எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சு இல்லை. அப்போ இந்த பொய் குற்றச்சாட்டு சொல்லி நீங்கள் வந்து போர் தொடுத்து இப்படி வந்து ஒரு நாட்டையே பல லட்சம் மக்களை அழித்து ஒரு நாட்டையே ஒரு தடுமாற வச்சுருக்கீங்கன்னா அப்போ இந்த குற்றச்சாட்டு ஏற்படி இவங்களுக்கு தான் நீங்கள் தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
ம்.
அவங்களுக்கு கொடுக்கலான்னா சதாம் ஹுசேனுக்கு கொடுத்து கதையை முடித்தாங்க. உங்களுக்கு அந்த சதாம் ஹுசேன். இப்போ அதன் பிறகு வந்து ஜோர்டான் சில நேரங்களில் வந்து இஸ்ரேல் தாக்குனாலும் சரி, அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாம் உலக போருக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா அரபு நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து அடடா இது தப்பு, இது இஸ்ரேலுக்கு எதிராக நம்ம அப்படி போர் தொடுக்க போகும்போது ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒன்று சேர்றாங்க.
ம். யார் யாரெல்லாம் ஒன்று சேர்றதுங்க?
அமெரிக்கா, பிரிட்டன், ஐக்கிய ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே கிறிஸ்துவ நாடுகள்.
ம்.
எல்லாமே ஒன்று சேராங்க. அப்போ ஒன்று சேரும்போது அப்போ சதாம் ஹுசேனை வந்து அடித்த உடனே எல்லாம் சேர்ந்து அடித்து காணாமாக்கி அவர் தூக்கில் கொடுத்தோடனே அரபு நாடுகள் தன்னிச்சையான எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடுறதில்லை. பயம் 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 வந்துச்சு.
ம்.
அதாவது ஈராக் மாரி நமக்கும் ஆகிடும், ஈராக் மாரி நமக்கும் ஆகிடும். அடுத்த கட்டம் வந்து அமெரிக்காவுடைய ஏம் எதில் இருந்ததுன்னா லிபியா, கதாஃபி உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாங்க, அந்த மக்களை வச்சு தன் அதாவது தன் நாட்டு மக்களை வச்சு ஒரு விதமான புரட்சி ஏற்படுத்தி அவர்கிட்ட இஸ்லாமிய நெறிமுறை இல்லை, இஸ்லாமிய கோட்பாடு இல்லைன்னு அவர் அந்த விஷமத்தனத்தை கக்கி அந்த மக்களை வச்சு அவரை கொல்றாங்க.
ம்.
அப்போ இந்த ரெண்டு, அதாவது ஈராக்கு ச அதிபர் சதாம் ஹுசேனுக்கும் லிபியா அதிபர் கதாஃபிக்கும் நடந்த நிகழ்வுகளை அரபு நாடுகள் எல்லாம் பார்த்தோன்னா அவன் வந்து சரி, நம்ம வந்து அமெரிக்கா பெரிய அண்ணன், பிரிட்டன் சின்ன அண்ணன், அண்ட் பெரிய அண்ணங்கிட்டையும் சின்ன அண்ணங்கிட்டையும் நம்ம வந்து போயிட்டோன்னு சொன்னால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்ற நிலைப்பாடுகள் தான் அரபு நாடுகள் எல்லாமே இருக்குது.
ம். ஓகே.
அதாவது சுதந்திர நாடுன்னு சொல்லக்கூடிய உலகத்துக்கே பொருளாதாரம் வழங்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட பொருளாதாரம் இருக்குது.
ம்.
இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், நூறுரூவாய்க்கு வந்து கச்சா எண்ணெய், பெட்ரோலு, டீசல் இது வந்து கச்சா எண்ணெய் வந்து அமெரிக்காவுக்கு விற்கிறாங்கன்னா, நூறுரூவாய்க்கு விற்கிறாங்கன்னா நூறுரூவாயில் ஐம்பது ரூபா தான் அமெரிக்கா வந்து சவுதிக்கு கொடுக்குறான்.
ம். ம்.
ஐம்பது ரூபா என்ன சொல்கிறேன்னா என் நாட்டில் முதலீடு பண்ணுன்றான். அதுக்கு அரபு நாடுகள் தயாராக இருக்காங்க. அதாவது நூறுரூபாய்க்குங்க விற்றான்னா நூறுரூவா தானே வாங்கணும்.
ம்.
இப்போ நூ நீ ஒரு பொருள் இந்த கட்சி நூறுரூவான்னு சொன்னால் நீங்கள் நூறுரூவா கொடுத்தா தானே அதை கொடுக்கணும். அப்படி இல்லை, நூறுரூவாக்கு ஐம்பது ரூபா நீங்கள் கொடுத்துருவீங்க எனக்கு, ஐம்பது ரூபாய்க்கு என் நாட்டில் நீ முதலீடு பண்ணு, இந்த ஐம்பது ரூபாய்க்கு என் நாட்டில் முதலீடு அப்படின்ற ஒரு சிஸ்டத்தில் பல லட்சம் மில் ட்ரில்லியன் டாலர் இன்றைக்கி வந்து அரபு நாடுகளுடைய சொத்து அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளில் வந்து அவனுங்க வாணின்ற ஆக்குப்பை பண்ணி வச்சுருக்காங்க அந்த பணத்தெல்லாம்.
ம்.
அப்போ அதில் வரக்கூடிய வருமானத்தை தான் இஸ்ரேலுக்கே கொடுக்குறானுங்க அவனுங்க. எப்படி இருக்கு பாருங்க, இப்படி சுற்றி வளைச்சி ஒரு முஸ்லீமை அடிக்க முஸ்லீமுடைய காசு வாங்கி முஸ்லீமே அடிக்கணும்.
ம்.
அப்போ இஸ்ரேலுன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுக்கு ஒன்று வானத்துக்கும் குதிச்சு தேவ தூதர்களோ இல்லை நாலஞ்சு மூளை இருக்கக்கூடிய பெரிய ஒரு சக்தியெல்லாம் ஒரு மயிரும் இல்லை அவனுக்கிட்ட.
ஓகே.
ஆனால் அவங்களுக்கு வந்து எப்படின்னா எல்லா, அதாவது ஐரோப்பிய நாடுகள் குறைஞ்சு பார்த்திங்கன்னா ஐம்பது நாடு கிட்ட ஐரோப்பிய நாடுகள் ப்ளஸ்ஸு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லரசுகள், இவங்க எல்லாருடைய இதயமாக ஈரா இது இஸ்ரேல் இருக்கான். புரியுதுங்களா?
ம்.
இப்போது இந்த போரே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பிக்கும் போது என்னாச்சுன்னா இஸ்ரேல் தான் அடிச்சுது.
ஆமாம், முதல்ல அடித்தது இவங்க தான், இஸ்ரேல் தான்.
ஏற்கனவே வந்து ஈரானுடைய தளபதிகள் போகும்போது அடித்தாங்க, ஈரானுடைய தலைவர் போகும்போது அடித்தாங்க, எல்லோரும் நிறைய பேரை கொன்று இருக்காங்க. அது அது வேறு விஷயம்.
ம். ம்.
அது இல்லாமல் இப்போ நேரடியான போருன்னு சொல்லி அறிவித்து அடித்தது இஸ்ரேல் தான் இல்லைங்களா? இஸ்ரேல் அடித்த உடனே ஃபஸ்ட்டு ட்வீட் போடுறாரு இப்போ ட்ரம்ப். என்ன போடுறாரு, இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான பிரச்சனை, இஸ்ரேல் தன்னிச்சையாக எடுத்த முடிவு இது, இதில் அமெரிக்காவுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி போடுறாரு. போடுறாரா இல்லைங்களா?
ம்.
அப்போது ஈரான் மறுபடியும் திருப்பி அடித்த உடனே இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வரணுன்றார்.
இதில் அமெரிக்கா, பிரிட்டன்லாம் ஈடுபட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலுக்கு வந்து பக்கபலமாக இருந்திருக்காங்க தாக்குதலுக்கு.
ஏங்க அதாங்க சொல்கிறேன், அத்தனை ஆயுதங்களுங்க இன்ன வரையிலையும் அட் பர்சன்ட் அனுப்பிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பிரிட்டன், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதாரம் ஆய் அவங்கக்கிட்ட தயாரிக்கப்படக்கூடிய அதிநவீன ஆயுதங்களை எல்லாத்தையும் இங்கே அனுப்புகிறாங்க.
ம். அதிநவீன கப்பற்படை, விமானப்படை எல்லாமே அனுப்பி.
யாருக்கு? இஸ்ரேல் எல்லாமே அங்கே அனுப்பி வச்சுருக்காங்க, அனுப்பிட்டே இருக்கானுங்க. ஆனால் நாங்கள் இல்லை, அவர் மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அது எப்படின்னு சொன்னால் அதான் சொல்லுவாங்க, ஏதோ மறைச்ச கொண்டையை மறைக்க விட்டான்றான் கதை தான்.
ம். ஆமாம்.
இப்போ என்ன பண்ணிட்டான், கொந்தளிச்சு போய் போர் நிறுத்துங்க, ஒப்பந்தம் ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேல் ஈரான் வந்து சம்மதிக்க மாட்டேங்குது, மனித உயிர்களை அவ்வளோ மலிவாக பார்க்குது.
ம்.
ஏண்டா காசால அநியாயமாக குழந்தை குட்டி வயசானவங்க இப்படியெல்லாம் கொன்று குவிக்கும்போது அமெரிக்காவுடைய நேச நாடுகளே வந்து ஐநாவில் வந்து இந்த போரை நிறுத்தணும்னு சொல்லும்போது உன்னுடைய விட்டோ என்ற தனி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த போரை நிறுத்த விடாமல் பண்ணது அமெரிக்கா இல்லையா?
ம்.
இன்றைக்கி அவன் தான் வந்து என்ன பண்ணுறான், கண்ணீர் விடுறான். மக்கள் உயிர் அவ்வளோ இலவாக போயிடுச்சா ஈரானுக்கு அப்படின்னு ஈரானை குற்றம் சொல்கிறான். அப்போ காசால கொலை பண்ணிட்டு இருந்தது தின்னலாம்.
ஆமாம்.
அப்போ எப்படியாப்பட்ட ஒரு கொடூரத்துக்கு தலைமை தாங்கி இருக்காங்க பாரு. ஆனால் இவங்க சொல்கிறாங்க முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதின்றாங்க.
ம்.
உண்மையிலே தீவிரவாதி பயங்கரவாதி யாருன்னா கிறித்துவர்களும், அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஒட்டுமொத்த கிறித்துவர்கள் சொல்கிறேன், அதாவது அமெரிக்கா பிரிட்டன் கிறித்துவர்களும் ஐரோப்பிய நாட்டு கிறித்துவர்களும் யூதர்களும் தான் இருக்கா இல்லைங்களா?
ம். ஓகே.
இப்போது ஈரான் என்னன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ ஆயிடுச்சு. ஈரான் எப்படி வந்து இந்த ஆயுதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அது அதோடைய ஆரம்பம் கொஞ்சம் பார்க்கணும்னு சொன்னால், ஈரான் வந்து ஒரு ஷியா முஸ்லீம் தலைமையிலான ஒரு நாடு அது.
ம்.
அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, என் நாட்டை சுற்றி வந்து சுன்னி முஸ்லீம் இதுவாக இருக்காங்க, என்றைக்கு இருந்தாலும் என்னை அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயுதம் தயாரிக்கிறதுல எப்படி வந்து இங்கே பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதமே தயாரித்து வச்சுருக்கான் இல்லையா?
ம்.
எதுக்கு? இந்தியாவை காட்டி காட்டி அவன் வந்து தயாரிச்சு இல்லைன்னா அவனை வந்து ஒரு முஸ்லீம் நாடு தன்னிச்சு ஆயுதம் தயாரிக்கிறது விட மாட்டாங்க எந்த நாடு, உலக நாடு.
ஆமாம். நாளைக்கு ஒரு போர் வந்துச்சுன்னா நம்ம எதிர்கொள்ளணுன்ற நோக்கத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க.
ஆமாம், அப்படின்றது தான். இப்போ அதே மாதிரி ஈரானை என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சன்னி முஸ்லீம்கள்லாம் வந்து ஆபத்து எனக்கு அப்படின்னு சொல்லி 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 அவங்க ஆயுதம் தயாரித்து அவங்க இன்றைக்கி தன்னெழுச்சியாக வந்து அந்த நாடு வந்து ஒரு சொந்த காலில் நிற்கிற நிலைக்கு உருவாக்கிட்டாங்க.
ம்.
யார்? ஈரான்.
ம்.
உருவாக்கிட்டு தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து அதை வந்து இதில் முக்கியமாக என்னென்னு சொன்னீங்கன்னா, அவங்க வந்து கச்சா எண்ணெயை வந்து அமெரிக்கா கொடுக்குறதில்ல, பிரிட்டனுக்கு கொடுக்குறதில்ல. அப்படி அமெரிக்கா பிரிட்டனுக்கு எங்கிட்ட வேணும் தான், என் கச்சா எண்ணெய் எங்கிட்ட வாங்கணும் வேணும்னு சொன்னால் என்னுடைய ரூபாய் மதிப்பில் தான் வாங்கணும், உன்னுடைய டாலர் கணக்கில் நான் வாங்க மாட்டேன்னு சொல்கிறது.
ம்.
இது வந்து அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் கொந்தளிக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ஓகே.
என்னுடைய நாட்டு ரூபாய் என்ன அந்த கணக்கில் வாங்கு, நான் டாலருக்கெல்லாம் நான் வரமாட்டேன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுக்கு அவங்க கொடுக்குறாங்க.
ம். ம்.
இந்தியா கூட, இந்தியா பாருங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயில் கச்சா எண்ணெயில் எழுபது சதவீதம் ஈரான்லேருந்து வருது, ஈரான் தான் கொடுக்குறான். ஆனால் இன்றைக்கி ஈரானுக்கு ஆதரவாக நிற்காமல் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்கிது, நிற்கிறதா இல்லைங்களா?
ம்.
அப்புறம் ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு அவங்க வந்து அது உட்பட ஒரு ஐம்பது நூறு நாடுகளுக்கு மேலே வந்து ஈரான் வந்து அவங்க வந்து அமெரிக்கா பேச்சை கேட்காம அவங்க கச்சா எண்ணெய், இது கேஸு கீஸு எல்லாமே அவங்க வந்து விநியோகம் பண்ணுறாங்க எங்கள் அவங்க நாட்டு இது.
ஓகே. ம் ம்.
இது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அரபு நாடுகளும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. சவுதி, துபாய், கத்தார் போன்ற எல்லா நாடுகளும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. இவன் மட்டும் என்னடா நம்ம கட்டுப்பாடில்லைன்னு சொல்லி தான் தன்னுடைய குட்டி நாடான இஸ்ரேலை வச்சு ஏவி அடிக்க வைக்கிறான்.
ஓகே.
பக்கபலமாக பின்னாடி நிற்கிறான். இப்போ இதில் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் என்ன சொல்கிறான் பாருங்கள், அணு ஆயுதங்களை வச்சுருக்காங்க, அதனால தான் நாங்கள் தாக்குறோம்.
ம். ம்.
ஈரான் மட்டும் அணு ஆயுதம் வச்சுருக்கான்,
நிறைய நாடுகள் வச்சுருக்காங்க.
அமெரிக்கா வைக்கலையா, பிரிட்டன் வைக்கலையா, ரஷ்யா வைக்கலையா, இந்தியா வைக்கலையா, சீனா வைக்கலையா?
ம். சீனா வச்சிருக்கலையா? ம்.
இவன் என்ன சொல்கிறான் நெதன்யாகு, முதல்ல நான் வந்து ஈரானை அட்டாக் பண்ணுவேன், ஈரானை முடிச்சதுக்கப்புறம் பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா இந்த ரெண்டு நாடுகள் மட்டும்தான் முஸ்லீம் நாடுகள் அணு ஆயுதங்கள் வச்சுருக்காங்க.
ம். இதில் கூடுதலாக இன்னொன்று சொல்கிறாருங்க ஐயா, இஸ்ரேல் அதிபர் என்ன சொல்கிறாருன்னா, ஈராக் அதிபர் ஏற்பட்ட நிலைமை தான் ஈரான் அதிபருக்கு ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ஏற்படலாங்க. நேற்று அயத்துல்லா கொமேனி அவர் சொல்கிறார் ஒரு பேச்சு, இந்த போரில் நாங்கள் வெற்றி பெறலாம், தோல்வி பெறலாம், இறைவனிடம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இந்த போரில் வந்து நாங்கள் வெற்றி பெற்றாலும் எங்கள் நாட்டுக்கு கிடைச்ச வெற்றியை நான் பார்க்க மாட்டேன், அது இஸ்லாமிய கோட்பாட்டு கொள்கை கிடைச்ச வெற்றியை பார்ப்பேன். புரியுதுங்களா?
ம்.
ஈரான் என்ற நாட்டுக்காக நான் போர் இல்லைன்னு சொல்லி க்ளீனாக சொல்லிட்டேன் நேற்று ஆயத்துல்லா கொமேனி. நீங்கள் எல்லாம் சேர்ந்து அடித்தா என்னங்க பண்ண முடியும்?
கண்டிப்பாக ஐயா. இல்லை, இப்போ இந்தியா பாகிஸ்தான் போரே நாங்கள் தான் வந்து தீ தீர்த்து வச்சோம், நாங்கள் தான் தலையிட்டு அதை தடுத்து நிறுத்தோம்னு சொல்லி ட்ரம்ப் பெருமை பேசிட்டு இருந்தார். அப்படிப்பட்டவர் இந்த ரெண்டு போருக்கும் வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து பக்கபலமாக இருந்து ம்.
இதில் இன்னொன்று என்னன்னு சொன்னால், இடது வலது ரெண்டு இருக்குது. அங்கே உலக நாடுகள் இங்கே எப்படி இடது வலது இருக்கோ அங்கேயும் உலக நாடுகள் இருக்குது.
ம் ம் ம்.
அதாவது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அல்லது முதலாளித்துவ சித்தாந்தம், ரெண்டு சித்தாந்தங்கள் இருக்குது.
ஓகே.
இப்போது இத்தனை நாளாக ஈரானுக்கு நாங்கள் ஆதரிப்புன்னு சொன்ன ரஷ்யா பின்வாங்கிட்டார் நேற்று.
ம். இப்போ வரைக்கும் ஈரானுக்கு யாருமே ஆதரவு இல்லை பெருசாக.
புரியுதுங்களா? இதே தான் ஈராக் போரின் போது அப்படி தான் நடந்தது.
ம்.
சதாம் ஹுசைன் வந்து ஒரு இடதுசாரி சித்தாந்தவாதி, அவர் இஸ்லாமிஸ்ட்னு சொல்ல முடியாது, ஒரு இடதுசாரி சித்தாந்தவாதியாக இருந்தார் அவர்.
ம் ம்.
ஆனால் கடைசி நேரத்தில் என்ன பண்ணிட்டான்னு சொன்னீங்கன்னா, கைவிட்டான். யார்? ரஷ்யா கைவிட்டான், சீனா கைவிட்டான்.
ஓகே.
அப்புறமா அவர் வேறு வழி இல்லாமல் அவர் இதாகும்போது தான் அடடா, இடதுசாரி மட்டும் இல்லை, முதலாளித்துவம் இல்லை, ரெண்டு எல்லாம் சேர்ந்து நமக்கு எதிரிடா அப்படின்றது அப்போ தான் உணர்ந்தான்.
ம்.
இன்றைக்கி ஈரான் விஷயத்துலையும் இப்படி நடக்குன்னு ஈரானுக்கு தெரியும், புரியுதுங்களா? அப்போது நேற்று வரையிலும் இது ரஷ்யா நான் துணை நிற்பேன்னு சொன்னவன் இன்றைக்கி என்ன பண்ணுறான், நான் ஈரான் விஷயத்தில் கொஞ்சம் யோசிப்பேன்றான்.
ம்.
இவ்வளோ தான் வித்தியாசம். நாளைக்கு சீனாவும் அதை தான் சொல்ல போகிறான்.
ம். ம்.
நான் இப்போவே சொல்ல போகிறேன், நாளைக்கு சீனாவும் அதை தான் சொல்லுவான். யாரும் ஆதரிக்க மாட்டாங்க ஈரானுக்கு.
இப்போ ஒட்டுமொத்தமாக ஈரானே கொன்று ஒழிச்சணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அந்த மாதிரி.
ஆயத்துல்லா குமைலியை கொல்ல கொல்லலாம், இன்னும் பல தலைவர்களை கொல்லலாம்.
ம்.
ஆனால் இதெல்லாம் வரலாற்று பழி. இதெல்லாம் வந்து இது இதுக்கு வந்து நிச்சயம் வந்து உலக நாடுகள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பதில் சொல்லி ஆகும்.
பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க ஐயா. ஒரு செய்தி சேனலே தாக்கப்பட்டது.
நிறைய செய்தி சேனலில் அப்பாவி மக்களே கொல்றாங்க.
செய்தி வாசிச்சுட்டு இருக்காங்க. ம்.
கேட்டால் தீவிரவாதி கொன்னான்னு சொல்கிறான். அப்பாவி மக்கள்களை கொல்றாங்க, தீவிரவாதி கொல்றாங்க. ஏங்க அந்த காசாவில் வந்து ஒரு பகுதியில் வந்து ஒரே நேரத்தில் குண்டு விழுந்து குறைஞ்சது ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்தாங்க. அந்த குழந்தைகளை ஒரே இடத்துல அடக்கம் பண்ணுறாங்க. அந்த அடக்கத்தலத்தின் மின் மேலே வந்து டான்ஸ் ஆடுறாங்க இஸ்ரேலிய படைகள், பெண் கமாண்டோக்கள் டான்ஸ் ஆடுதுங்க.
ம்.
இதுதான் இந்த குழந்தைங்க செத்து புதைக்கப்பட்ட இடம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டான்ஸ் ஆடுறாங்கன்னா இவங்க எவ்வளோ பெரிய கொடூர தீவிரவாதின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பெரிய கொடூர தீவிரவாதி இன்றைக்கி ஈரான். ஆனால் ஒரே ஒரு விஷயம், உலக வரலாற்றில் வந்து ஈர இது இஸ்ரேல் வந்து என்ன சொல்லணும்னா, அதாவது எங்கள் நாட்டில் நாங்கள் வந்து எப்படி கண்காணிக்கிறோன்னு சொன்னால், ஒரு எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, தன்னுடைய வலையிலேருந்து வெளியே வந்து இரையை தேடிட்டு மறுபடியும் எந்த வலையில் போய் போய் அடைக்கலம் ஆகுது முதல் கொண்டு நாங்கள் அந்தளவுக்கு நாங்கள் வந்து துல்லியமாக நாங்கள் வந்து எங்கள் நாட்டை வந்து கண்காணிக்கிறோம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
புரியுதுங்களா இல்லையா? அரபு நாடுகள் அவ்வளோ எதிரி நாடுகள் இருந்தோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டுவெடிப்போ துப்பாக்கி சூடு எதுவுமே நடக்காது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு நாங்கள் வந்து மொசாத் படை மற்றும் இருக்கக்கூடிய உளவு எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து அந்தளவுக்கு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்படியேப்பட்ட ஒரு நாட்டுக்கு இன்றைக்கி வந்து இந்த அடி இருக்குது பற்றியா, இதுவே இஸ்லாமியர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக தான் உலக நாடு இஸ்லாமியர்கள் பார்க்குறாங்க, உலக இஸ்லாமியர்கள் பார்க்குறாங்க.
ம்.
இதுக்கப்புறம் நீ ஈரான் அடி இல்லை உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் எல்லாம் கொன்னா கூட கவலை இல்லை.
இப்போ அமெரிக்கா வந்து தாக்குதல்
ஏன்னா அந்த அந்த ஆணவம் இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் நான் நான் அப்படின்ற அந்த ஆணவத்துக்கு கிடைச்ச அடி அது, புரியுதுங்களா?
நான் தான் எல்லாம் அப்படின்னு. ஓகே.
இன்றைக்கி வந்து பல இடங்கள் தரைமட்டமாக காசா பகுதி மாதிரி ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வகையில் கோபமாக வருது, வருத்தமாக இருக்குது.
ம்.
என்னடா இந்த இப்படி மனித உயிர்கள் மலிவாக கொல்லப்படுறாங்களே அப்படின்னு. ஆனாலும் வந்து அந்த யூதர்கள் இஸ்ரேலிய இராணுவ படை வந்து அப்பாவி மக்களை கொன்று அதை சந்தோஷம் அடைஞ்ச அந்த நிலையை பார்க்கும்போது இவங்களுக்கு இப்படி தான் பதிலடி கொடுக்கணும்னு தோணுது.
ம். ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ஆக மொத்தம் என்னன்னா, இப்போ நெத்தன்யாகுன்னு சொல்கிற பாருங்கள், இந்த ரெண்டு நாட்டையும் அழிச்சிட்டு இவங்களுக்கு ரெண்டு நாடுக்கும் வந்து இஸ்லாமிய தலைமைத்துவத்தை உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுறாங்க. என்ன இஸ்லாமிய தலைமைத்துவத்தை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம், உனக்கு ஏன்டா எரியுது?
ம்.
தலைமைத்துவம் என்பது இஸ்லாமியர்களுக்கு இப்போ இல்லாமல் இருக்குது உண்மையிலே. ஏன்னா அந்த இரண்டாம் உலக போருக்கு பிறகு அழிச்சிட்டானுங்க. இப்போ மறுபடியும் ஒரு தலைமைத்துவம் யாராவது ஒரு நாடு வந்து அவனுடைய நாட்டினுடைய கட்டுப்பாட்டில் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் போயிடக்கூடாதுன்ற விஷயத்தில் மேற்கத்திய நாடுகள் அணிவகுத்து நிற்கிறாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம தாலிபான்கள் வந்து ஆப்கானிஸ்தானை கைப்பற்றி அவங்க அறிவித்தாங்க.
ஆமாம்.
சொன்ன அறிவிச்சாங்களா இல்லையா? அறிவித்து அடுத்த நிமிஷம் ஆயிடுச்சுதான். சிரியா வந்து அப்படியே தன்னிச்சையாக வந்தான். ஐஎஸ்ஐஎஸ்ன்னு இவனுங்களே உருவாக்கி ஐஎஸ்ஐஎஸ் அழிக்கிறேன்னு உள்ளே பூந்து அந்த மக்களை லட்சக்கணக்கான கோ மக்களை கொன்று குவிச்சு லட்சக்கணக்கான மக்களை அகதிகளாக அந்நிய நாட்டுகளுக்கு அனுப்பிச்சாங்க.
ம் ம்.
பார்த்தீங்களா சிரியாவில்?
ஆமாம்.
ஆனால் ஆக்சுவலாக அது ஐஎஸ்ஐஎஸ் யார் உருவாக்குனது? இஸ்லாமியர்கள் உருவாக்குனது இல்லை, எதிரிகள் உருவாக்குனது.
ம் ம். இப்போ இந்த இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே தாக்குதல் நடத்துனதுல எஃப் ஃபிஃப்டீன் இருக்கட்டும், அதே மாதிரி எஃப் இருபத்தி ரெண்டாக இருக்கட்டும், எஃப் முப்பத்தஞ்சு, இந்த போர் விமானம் ஃபுல்லாக அமெரிக்காவோடது தான். நீங்களே சொல்றீங்க இல்லை அமெரிக்காவும் வந்து உடனே இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்காவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் பென்டகன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இந்த தாக்குதலே நாங்கள் ஈடுபட கிடையாது, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறாங்க.
அதாவது தாக்குதல் நீ ஈடுபட்டியோ அல்லது தாக்குதல் அவனை அடிக்க சொல்லி சொன்னியோ, இது உலகம் அறிஞ்ச விஷயம். இன்ன நேற்றுலேருந்து பாருங்கள், மூணு எக்ஸ்பதிவு போட்டிருக்கார் ட்ரம்ப்.
ம்.
ஒன்று வந்து எனக்கு ஈரானால் ஆபத்துன்னு சொல்லியிருக்கார், பார்த்துருப்பீங்க.
ஆமாம், உயிருக்கு ஆபத்துன்ற மாதிரி.
ஆபத்துன்னு எப்படி இதெல்லாம் வந்து ஒரு சென்டிமெண்ட்.
இல்லை, இவங்க அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்களே ஈரான் வந்து, அமெரிக்கா பிரிட்டன்லாம் வந்து இஸ்ரேலுக்கு நீங்கள் துணையாக இருந்தீங்கன்னா நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு.
அதாவது நான் இல்லை ட்ரம்ப்பை கொல்லுவோன்னு சொன்னாரா? இல்லையே.
அப்படி சொல்லலை.
அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்போவுமே அவங்க வந்துங்க ஒரு நாடு போர் தொடுத்து நடத்திட்டு இருக்கும்போது மற்ற நாடுகள் வரக்கூடாது என்பதற்காக கொஞ்சம் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துவாங்க.
ம் ம்.
அதேமாரி வந்து ஈரான், இது அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகள் இன்னும் யார் யார் வந்து இஸ்ரேலுக்கு நேரடியாக நீங்கள் ஆதரிச்சிங்கன்னா நாங்கள் வந்து சும்மா விட மாட்டோம், அதுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம்.
ஓகே.
இது அவங்க ஒவ்வொரு நாட்டினுடைய இராணுவ தளபதி கொடுக்க வேண்டிய பதில் தானுங்க இது.
ம்
அப்போ இவங்க என்ன சொன்னால் போரை நிறுத்துன்றாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இது ஆரம்பித்தது யார்?
ம். இஸ்ரேல் தான்.
உலகத்துக்கே தெரியும் இல்லைங்களா?
ம். இஸ்ரேல் ஒரு நாடு தாக்குறதுக்கே இவங்க பதில் தாக்குதல் பெரிதல் நடத்தவும் இல்லை. நடத்தினாலும் அதை அவங்க மேலே உள்ள ட்ரோன் வச்சு அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. அப்படி வந்து அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து வரும்போது ஈரான் ஒரு நாடு என்ன பண்ண முடியுங்க?
இல்லை பண்ண முடியாது. அது ஈரான் அதிபரே சொல்கிறாரு, நாங்கள் போர் தொடுத்துருக்கோம், வெற்றி தோல்வியை பற்றி நாங்கள் கவலைப்படல, எங்கள் நாடு அழியுதுன்றது எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் மரணிக்கப்படுறோன்றது எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்றார் இல்லை.
ம். சரி. ம் ம்.
இதுக்கப்புறம் வேறு என்ன பதில் எதிர்பார்ப்பாரு? நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லலையே அவர்.
ம்.
ஆனால் இஸ்ரேலுக்கு இனி யாருக்கு எதிராகவும் அவங்க அப்படி அப்படி நினச்சி கூட பார்க்கக்கூடாத அளவுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம்.
போர் தொடக்கூடாது,
அதுதான் அவங்களுடைய திட்டம். புரியுதுங்களா?
கொடுக்காம விட மாட்டாங்க ஈரான். ம்
அதுக்கு இப்போவே ஆரம்பிச்சிட்டானுங்க உள்நாட்டு கலவரத்தை, உள்நாட்டு பிரச்சனைகளை. பா அமெரிக்கா, பிரிட்டன் இவனுங்க இந்த கிறிஸ்துவ நாடுகள், இது உண்மையில் நடக்கிறது என்ன தெரியுமா விக்ரம்?
ம்.
இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒன்று சேர்ந்த கிறிஸ்துவ நாடுகள் நடத்துகிற ஒரு அநியாயம் தான் இது. இதை யாரும் பேச மாட்டாங்க.
ம். தீர்த்து வைக்க வேண்டிய அமெரிக்காவும் அதுக்கு பக்கபலமாக இருக்காங்க.
எல்லாமே கிறிஸ்துவ நாடுகள், கிறிஸ்துவ நாடுகள் இஸ்லாமிய நாடு ஒன்றிணைய கூட ஒரு தலைமையின் கீழ் வரக்கூடாது.
ம்.
இதுதான் இவங்களுடைய திட்டம். அதுக்கு நடக்கக்கூடிய ஒரு போர் தான் இது.
சதிதான் இது.
அதுதான் நெதன்யாகு சொல்கிறாரு, இஸ்லாமிய தலைமைத்துவத்துக்கு நாங்கள் வழிவிட மாட்டோம், இவங்க கிட்ட அணு ஆயுதங்களே சரி, நீ இவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது, அமெரிக்கா கிட்டே இருக்கக்கூடாது அணு ஆயுதம், போய் அழி, பிரிட்டன் கூட இருக்கக்கூடாது, ரஷ்யா கிட்டே இருக்கக்கூடாது, எவன் கூடயும் இருக்கக்கூடாது, வர இருக்கக்கூடியது தானுங்க.
ம். ம்.
இந்த தாக்குதல் எப்போ ஒரு முடிவுக்கு வருங்க ஐயா? தொடர்ந்து இதே மாதிரி தாக்குதல் நடந்துட்டு தான் இருக்குமா?
இல்லை, முடிவுக்கு எதுவுமே முடிவு இல்லாத இல்லை, எல்லாமே முடிவானது தான்.
ம்.
ஆனால் அது எப்படி முடியுதுன்றது தான் பார்க்கணும்.
ம்.
முடிவு இல்லாத ஒரு விஷயம் விஷயம் கூட இல்லை, நிச்சயம் முடிவுகள் இருக்குது.
ஓகே.
ஆனால் அது முடிவு எப்படி இருக்குன்றது பார்க்கணும். அதுதான் நேற்று திரும்ப திரும்ப நேற்று மட்டும் இரண்டு முறை வந்து ஆயத்துல்லா கொமேனி பேசும்போது சொல்கிறாரு, இந்த இது வந்து வெற்றி தோல்விக்கான ஒரு போர் அல்ல. ஆனால் இஸ்ரேல் வந்து இனி யாருக்கு எதிராகவும் இப்படி நினச்சி கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம்னு தான் சொல்கிறாரு. நாங்கள் இஸ்ரேலை கைப்பற்றிடுவோம், இஸ்ரேலை இங்கே தோற்றுடுவோம்லாம் சொல்கிறேன். இனி நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஆணவத்தின் உச்சத்தில் இருக்க உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இது தரும் மரண அடின்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே.
அதேமாதிரி கொடுத்துட்டு வராங்க. ஏ அமெரிக்கா சொல்லுது, இஸ்ரேல் வந்து ஈரானுடைய மொத்த வான் பரப்பையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஏண்டா வான் பரப்பு மொத்தம் நீ கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் இஸ்ரேல் எப்படி ஏவுகணை அடிப்பான்? டெய்லி இந்தியா இது ஈரான் அடிச்சுட்டே இருக்காங்களே டெய்லி. அவன் நூறு அடித்தா இவன் பத்தாச்சும் அடிக்கிறான் இல்லைங்க.
ஆமாம்.
இங்கே ஆயிரம் பேர் சாகட்டும், அங்கே நூறு பேர் சாகிறது பெரிய விஷயங்க. சாக அடிக்கிறாங்களா இல்லையா ஏவுகணையில்?
கண்டிப்பாக. ம்.
ஏன்னு சொன்னால் இது ஒரு ஆணவத்துக்காக ஒரு இஸ்ரேலுன்ற ஒரு நாட்டை நாடு வந்து எல்லா நாடுகளும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அவன் நடத்துகிற ஒரு ஆணவத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அடியாக தான் ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்களும் பார்க்குறாங்க.
ஓகே. நிறைய தகவலை எங்களோட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.